Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். அப்படியே எங்க குணால் வீட்டில தான் காட்டுறாங்க. அங்க வந்து அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு அப்புறம் பரி ரெண்டு பேருமே சேர்ந்து குணாலுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு குட்டியா கேக்கு அப்புறம் பலூன்ஸ் எல்லாமே வந்து பண்ணி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ கரெக்டா வந்து குணால் வரான். அப்ப லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சர்ப்ரைஸ் பண்றாங்க. அவனுக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அப்புறம் ரொம்ப சந்தோஷமா கேக்லாம் கட் பண்ணி எல்லாரும் ஒன்னா ரொம்ப ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப பரி வந்து சொல்லிட்டு இருக்கா, அப்பா நீங்க பர்த்டேக்கு வந்து ஒரு விஷ் பண்ணீங்களே, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்க, ஏமா அதெல்லாம் கேட்கிற, விஷ் பண்ணதெல்லாம் நம்ம மனசுள்ளாக்கு தான் வச்சுக்கணும், வெளில சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஆனா நான் ஒரு விஷ் பண்ணப்பா அப்படின்னு சொல்ல, என்ன விஷ் பண்ண அப்படின்னு கேட்டா, எனக்கு மௌலி அம்மாவும் அப்புறம் மிஸ்தி ரெண்டு பேருமே எனக்கு ரொம்பவே வேணும், நம்ம கூடயே அவங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன பரி எப்ப பார்த்தாலும் அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்க, சரி நீ சாப்பிட்டுட்டு இல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, இல்ல நான் போக மாட்டேன் ஆண்டி உங்களுக்கு தெரியுமா, ஆஹ் என்னோட அம்மாவும் மௌலி ஆண்டியும் பெஸ்ட் ஃப்ரெண்டா, அதே மாதிரி தான் நானும் பரியும் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கோம். அதை மட்டும் இல்லப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், உங்களுக்கும் மிஸ்டிக்கும் நடுவுல ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா சொல்லுங்கப்பா, அவ ஏன்பா வந்து ஆஹ் உங்ககிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறா ரூடா, என்னப்பா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இவ கேட்டுக்கிட்டே இருக்கா. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி ரூடா கத்தி விட்டுறான். உடனே இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. அங்க இருக்கிற ஒரு டெடி பியரை தூக்கி போட்டுட்டு, நீங்க ரொம்பவே பேடான அப்பா, என் மேல உங்களுக்கு பாசமே இல்லை, என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்களே, இனிமே என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு போயிடுறா. இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னதான் இந்த பொண்ணை பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு மனசு கேட்கல. உடனே போயிட்டு ரூம்ல போய் பாக்குறான். அவன் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா. அதோட என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளிலையும் வந்துடுறான். அப்ப ஃப்ரெண்டுக்காரி தான் வந்து திட்டிட்டு இருக்கா, நீ என்னதான் இருந்தாலும் பரிட்ட இவ்வளவு ரூடா பேசியிருக்க கூடாது, அவ சின்ன குழந்தை தானே, அவகிட்ட போய் நீ ஏன் இப்படி கோவத்தை காட்டின அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இல்ல நான் வந்து எவ்வளவுதான் அவள்கிட்ட சொல்லி புரிய வச்சு பார்த்தேன், ஆனா அவ புரிஞ்சுக்கவே மாட்டா, அவ எப்ப பார்த்தாலும் மௌலி மிஸ்டிய பத்தியே பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா மிஸ்டியும் இவளும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்ப ஏன் வந்து இந்த மிஸ்டி பொண்ணு வந்து பரிய வந்து இவ்வளவு வெறுக்கிறா, அதுக்கு என்னதான் கதை அப்படின்னு கேட்க, அதுக்குதான் அவன் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். அஹ் மிஸ்டி வந்து என்னோட பொண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவளுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன சொல்ற, மிஸ்டி வந்து உன்னோட பொண்ணா அப்படிங்கிற மாதிரி. ஆமா எனக்கும் மௌலிக்கும் பிறந்த குழந்தை தான் மிஸ்டி ஆஹ் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும், ஆஹ் உனக்கு வந்து மௌலி பிரெக்னெண்டா இருக்கிற விஷயம் வந்து உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சா, நீ எப்படி அவளை பிரிஞ்சு வந்த அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து கேட்டுட்டு இருக்கா. நான் வந்து மௌலியை பிரியும் போது அவ பிரெக்னெண்டா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா, நான் நினைச்சுக்கிட்டேன் அவ போய்தான் சொல்றா, என்னை ஏமாத்த பாக்குறா அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனா அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் அவளை விட்டு பிரிஞ்சு நான் வந்து நந்தினி கூட வந்து வாழ ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு பரியும் பிறந்தா.
இப்ப ரீசெண்டா தான் எனக்கு தெரிய வந்துச்சு மிஸ்டி வந்து என்னோட குழந்தைன்னு. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, எவ்வளோ பெரிய தப்பு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை மிஸ்டி அதனால கூட என் மேல இவ்வளவு வெறுப்பை காட்டலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். அப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்காரியும் இவனுக்கு ஆறுதல் தான் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே இங்க வந்து மௌலியை தான் காட்டுறாங்க. அவன் வீட்டுல வந்து இருக்கா. அப்ப காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. யாருன்னு போய் பார்த்தா அங்க வந்து நம்ம இஷான் தான் வந்திருக்கான். இஷ்- இஷானை பார்த்த உடனே நீ அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, என்ன நினைச்ச, நான் வரமாட்டேன்னு நினைச்சியா, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க, என்னை ஏன் அவாய்ட் பண்ற, நான் எத்தனை தடவை கால் பண்ண நீ எடுக்கவே இல்ல, எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு கேட்க, இந்த பாரு இஷான் இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு உள்ளாக்க வந்துடுறா. உடனே அவனும் பின்னாடியே போறான். எனக்கு வந்து இப்ப உண்மை தெரிஞ்சாகணும், நீ சொல்லு, அப்படி என்னதான் உனக்கு பிரச்சனை, நேத்து அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து ரியாக்ட் பண்ற, ஒருவேளை என்னோட அம்மா வந்து உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டாங்களா சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அஹ் நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லும் போது, அப்ப நீ சொல்ல மாட்டல, ஓகே என்னோட அம்மாட்டையே நான் போய் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறான். இல்ல உங்க அம்மாட்ட நீ இதை பத்தி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவ வேகமா கத்துறா. நான் ஏன் பேசக்கூடாது, நீயும் சொல்ல மாட்ட, அப்புறம் நான் அவங்க கிட்ட கேட்டாலும் விட மாட்டேன், இப்ப என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேக்குறான். அப்பதான் அவ சொல்றா, இந்த பாரு இஷா, நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது, இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்திடுறா. இதை கேட்டவுடனே அவனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. உடனே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு போய் கேக்குறா, என்ன மௌலி ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு காதலிச்சோம், முக்கியமா நான் உன் மேல அவ்வளவு உயிரா இருந்தேன், அப்படி இருக்கும்போது நீ எப்படி இந்த கல்யாணம் நடக்காதுங்களா, ஏன் இப்படி பேசுற மோடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கேக்குறான். பார்க்கவே ரொம்பவே பாவமா இருக்கு நம்ம இஷான. அவ கண் கலங்கிட்டு சொல்றா, இந்த பாரு நான் வந்து அதுதான் உன்கிட்ட வந்து நான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நானும் நீயும் கண்டிப்பா லைஃப்ல ஒன்னா வாழ முடியாது, மிஸ்டிக்காக தான் நான் யோசிச்சேன், அவனுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைச்சேன், ஆனா அது சரியா வராது, நான் தனியா இருக்கிறது தான் எனக்கும் நல்லது உனக்கும் நல்லது, அப்புறம் இந்த என்கேஜ்மெண்ட் ரிங் இருக்குல்ல இதை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி அவனோட கையிலேயே கொடுக்குறா. உடனே அவனுக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்கா இருக்கு. நீ ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, இதை நான் நம்ப மாட்டேன், இது நீயா சொல்லல, இது யாரோ வந்து உன்னை சொல்ல சொல்லி தூண்டியிருக்காங்க, அது என்னோட அம்மாவா சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு அவ சொல்றா, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, நான் ஒண்ணும் சின்ன குழந்தை கிடையாது, ஒருத்தவங்க சொல்லி அவங்களோட தூண்டுதல்ல நான் பேசுறதுக்கு, நானே என்னோட மனசார தான் சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் என்னைக்குமே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழவே முடியாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் நான் சொல்றேன், நீ என்னை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சு போயிடு, இனிமே என்கிட்ட வராத அப்படிங்கிற மாதிரி அவ கத்துறா. உடனே இவனுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே அவளோட கையை புடிச்சிட்டு அப்படியே செவத்தோர ஒட்டி வச்சு அவகிட்ட நெருங்கி போய் ரொம்ப அழுது பேசுறான். இந்த சீன்லாம் ரொம்பவே எமோஷ்னலா இருக்கும். ப்ளீஸ் மௌலி இப்படிலாம் நீ பேசாத, இது எல்லாமே கனவா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், இது எல்லாமே கனவா இருந்து நான் உடனே எந்திரிக்கணும், அப்பதான் என் மனசு ஆறும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மௌலி, இப்படிலாம் நீ பண்ணாத, ப்ளீஸ் என்னை ஏத்துக்கோ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழலாம், உன்னை நான் நல்லா பாத்துப்பேம்மா, நான் மிஸ்ஸியையும் நல்லா பாத்துப்பேன், உனக்கு தான் தெரியும்ல என்னை பத்தி அப்படிங்கிற மாதிரி அப்படியே அழுகுறான். ஆனா அவ வந்து கஷ்டமா தான் இருக்கு நம்ம மௌலிக்கும். பட் இருந்தாலும் அதை ஃபேஸ்ல காட்டிக்காம, இஷான் ப்ளீஸ் என் கை வலிக்குது விடு அப்படின்னு சொல்ல, உனக்கு கை தான் வலிக்குது, ஆனா என் மனசு எந்த அளவுக்கு வலிக்குது தெரியுமா, என்னோட இதயத்தை அப்படியே கீறி எடுத்த மாதிரி நீ வந்து ஒவ்வொரு வார்த்தையும் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் அவ்வளோ எமோஷ்னலா பேசுனா. முடியாது, நான் உன்னை காதலிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி சொல்லிடுறா. உடனே அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். அப்புறம் அந்த மோதிரத்தை வந்து அங்கேயே வச்சுட்டு அந்த இடத்த விட்டு அழுதுட்டே இவ போறா. அப்பதான் அவ சொல்றா, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, ஆஹ் நான் வந்து உன்னை வந்து எப்பவுமே மறக்க மாட்டேன், என்னோட மனசுல வந்து நீ தான் இருப்ப. அப்புறம் நீ வேணா இந்த மோதிரத்தை கழட்டி தூக்கி போட்டிருக்கலாம், ஆனா நீ போட்ட அந்த என்கேஜ்மெண்ட் ரிங்கை நான் எப்பவுமே கழட்டவே மாட்டேன், அது என்னோட கையிலேயே தான் இருக்கும். I love you Mouli, please இப்படிலாம் நீ பண்ணாத, உனக்காக நான் எப்பவுமே காத்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டமா பேசிக்கிட்டு இருக்கான். இங்க வந்து நம்ம மௌலி வந்து கதவை லாக் பண்ணிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழறா. I'm really sorry Ishan, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கஷ்டமா இருக்கும் போது கூட நீ தான் என்னை வந்து அவ்வளவு ஆறுதல் படுத்தி எனக்கு உறுதுணையா இருந்த. ஆனா உன்னை நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. என்னை மன்னிச்சிரு, எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான், உங்க அம்மா சொன்னதுனால தான் நான் இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கா. அடுத்த நாள் ஆகுது. மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வந்து மிஸ்ஸியை எங்கேயோ வெளில கூட்டு போப் போறா போல. ஸோ அதுக்காக ஆசையா வந்து மிஸ்ஸியும் கிளம்பியிருப்பா. அப்ப கரெக்டா வந்து ஒரு பொக்கே வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து படிச்சு பார்த்துட்டு அவ ரொம்பவே வந்து ஃபீலிங்கா பார்த்துட்டு இருக்கா. யாரும்மா இதை அனுப்புனா அப்படின்னு கேட்டா, I think இது இஷான் தான் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறேமா அப்படிங்கிற மாதிரி மௌலியும் சொல்றா. அந்த சீன்ல அப்படியே வந்து குணால் வீட்டில தான் காட்டுறாங்க. அங்க வந்து அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு அப்புறம் வந்து பரி ரெண்டு பேருமே வந்து மியூசிக்லாம் போட்டு விட்டுட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு. அப்ப காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க குணாலோட அம்மா தான் இருக்காங்க. ஆன்ட்டி நீங்களா, வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் உள்ளாக்க கூட்டு போறா. அப்பதான் வந்து பரி எப்படிமா இருக்கே, நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆ ஆன்ட்டி நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. அப்பதான் வந்து குணால் எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது குணாலும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். அம்மா வந்துட்டீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் நல்லா இருக்கேன்ப்பா, என்ன உனக்காக கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கிஃப்ட் பாக்ஸ் தான் கொடுக்குறாங்க. எதுக்குமா இதெல்லாம் அப்படின்னு கேட்டா, ஆமா நேத்து வந்து உன்னோட பர்த்டே, ஆனா அப்போ வந்து என்னால வர முடியல, அதனால தான் இப்ப கொடுக்குறேன், நீ எதுவும் நினைச்சுக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ வந்து குணால் சொல்றான், ஓகேம்மா பரவாயில்ல, அப்புறம் பாட்டி வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க பாரு, இந்தா இதை பிரிச்சு பாரு பாரி அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்றான். இங்க வந்து குணால் மேல வந்து பரி வந்து ரொம்ப கோவமா இருக்கா இல்லையா, அதனால ஆன்ட்டி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்க வந்து அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணை கூட்டிட்டு போயிடுறா. இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, பட் இருந்தாலும் வெளில காட்டிக்க மாட்டான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.